ஓம் ஸ்ரீ சாய்ராம். அதாவது இஎம்ஐ கட்டணும், கடன் வந்து லோன் ஜாஸ்தியாக போயிடுது, மாதம் மாதம் அந்த டைம் வரும்போது அப்படியே திணறி போயிடுவோம். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுங்கனாக்கா, சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரே வழி வந்து மண்டே அன்னைக்கு, அதாவது திங்கக்கிழமை அன்னைக்கு ஒரு க கிளாஸில் பால் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டே ரெண்டு கிராம்பு போடுங்க. போட்டுட்டு சிவலிங்கத்துக்கு அதால் அபிஷேகம் பண்ணுங்க. அந்த க இல்லை நீங்கள் கோவிலில் கொடுத்து பண்ணாலும் சரி, வீட்லேயே பண்ணாலும் சரி, சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வரங்க. நாற்பத்தி ஒரு நாள் பண்ணுங்க. கம்ப்ளீட்டாக வந்து உங்களுடைய லோன் மொத்தம் க்ளோஸ் ஆகிடும். இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. ஆன்மீக பொருட்கள் ஏதாவது வேணும்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு அனுப்புங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். எந்த பிரச்சனையும் கண்டு பயந்து ஓட வேண்டாம். என்ன அம்மாவா சகோதரியை நினச்சிக்கோங்க. உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து நிறைய டிப்ஸ் சொல்கிறேன், பார்த்து பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நம்ம எல்லாருமே வந்து நார்மலாக என்ன தெரியுமா பண்ணுவோம்? பணம் வேணும்னாக்கா குபேரன், லக்ஷ்மி இவங்களை தவிர நமக்கு ஒன்றும் தெரியாது. இல்லைனாக்கா திருப்பதியில் வெங்கடாச்சலபதி இவரை தான் நம்ம பார்ப்போம். ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே வந்து பணம் கொடுக்குற கடவுள் வந்து இரண்டு பேர் இருக்காங்க. இது வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்.
இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. ஆன்மீக பொருட்கள் ஏதாவது வேணும்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு அனுப்புங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். எந்த பிரச்சனையும் கண்டு பயந்து ஓட வேண்டாம். என்ன அம்மாவா சகோதரியை நினச்சிக்கோங்க. உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து நிறைய டிப்ஸ் சொல்கிறேன், பார்த்து பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நம்ம எல்லாருமே வந்து நார்மலாக என்ன தெரியுமா பண்ணுவோம்? பணம் வேணும்னாக்கா குபேரன், லக்ஷ்மி இவங்களை தவிர நமக்கு ஒன்றும் தெரியாது. இல்லைனாக்கா திருப்பதியில் வெங்கடாச்சலபதி இவரை தான் நம்ம பார்ப்போம். ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே வந்து பணம் கொடுக்குற கடவுள் வந்து இரண்டு பேர் இருக்காங்க. இது வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்.
என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four nine five four double two eight seven eight double nine. அதாவது எப்போ பாரு சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே பிரச்சனையும் ஒரே குடும்பத்தில் குழப்பமும், எங்கேருந்தாவது ஒரு பிரச்சனை உருவெடுத்து வந்துட்டே இருக்கும். திருஷ்டி தடங்களாக இருக்கும். பசங்க சரியாக படிக்காது, சின்ன குழந்தைங்க இருந்தால் தூங்காது, வீட்லேயே பெரியவங்களுக்குள்ள ஒரே அடிதடி சண்டையாக இருக்கும். ஒன்றுமே காரணமே இருக்காது, ஒரே அடிதடி சண்டையாகவும் ஒரே பிரச்சனையாகவும் இருக்கும். இது வந்து மற்றவங்களோட கண் திருஷ்டி, மற்றவங்க ஏதாவது ஏதாவது நமக்கு பொறாமையில் செஞ்சுருப்பாங்க, நம்மளை பற்றி ஓவர் திங்கிங்கில் இருப்பாங்க, நம்ம நல்லா இருக்கோமேன்னு பயத்தறிச்சலில் இருப்பாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்மளை சுற்றி இருக்கிறதுனால தீய சக்தி இருக்கும். இதுலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு தான் இந்த தாயத்து. இந்த தாயத்தை வாங்கிட்டு வாங்கிட்டு இதோட சுவிட்ச் வேர்டு மந்திரம் சொல்லித்தரேன். உங்களை வந்து தீய சக்தியிலேருந்து காப்பாற்றிக்கோங்க. வீட்டில் பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக பணவரவு அதிகரிக்கும், வியாபாரம் அதிகரிக்கும். அதோடு இல்லாமல் உங்கள் வீட்டில் எந்த விதமான தடங்களே இல்லாமல் அழகாக ஸ்மூத்தாக போகும். குடும்பத்தில் வந்து நல்ல சந்தோஷமாகவும் இருக்கும். ஒன்றுமே இல்லை, வீட்டில் இருக்கிறவங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரம் அதை கொடுத்துட்டிங்கன்னா போதும்.